ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. Thiruvempavai 10வது பாடல். போன பாடல்ல காலம் தேசம் பற்றி பார்த்தோம். அதுல காலத்தால இறைவனை வரையறுக்க முயற்சி செய்தார்கள் போன பாடல்ல. எவ்வளவு பழமையானவன், எவ்வளவு புதுமையானவன் அப்படின்னு. இந்த பாடல்ல அவனுடைய தேசம், அதாவது அவன் இருக்கக்கூடிய இடத்தை சொல்லணும். அவன் இருக்கக்கூடிய இடத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப நாம நம்ம வசிக்கக்கூடிய வீடு எந்த ஊர்ல இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இறைவனை பத்தி சொல்றப்போ இவங்க என்ன, அதுவும் அண்ணாமலையாரை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லணும்? அடி முடி. அவருடைய அடி எங்க இருக்கு, அவருடைய முடி எங்க இருக்கு, அதை சொல்லிட்டா அவர் இருக்கும் இடத்தை சொல்லிடலாம் இல்லையா? சோ தேசத்தை வரையறுக்கலாம் அப்படின்னு இந்த பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பாதமும் அவருடைய முடியும் எங்க இருக்கு அப்படின்னு சொல்றப்போ, பாதங்கள் எங்க இருக்காம், பாதமலர் எங்க இருக்குன்னா பாதாளம் ஏழினும் கீழ். அதலம் விதலம்னு சொல்றோம் இல்லையா, கீழே 7 உலகம், மேலே 7 உலகம் கணக்கு. இந்த கீழ் 7 உலகங்களையும் பாதாள உலகம்னு வச்சுக்கிட்டா, அந்த 7வது பாதாளம் இருக்கே, அதுக்கும் கீழே என்ன இருக்கு? நமக்கு 7 பாதாளங்கள் தான் தெரியும். அதுக்கு மேல என்ன இருக்குன்னு நமக்கு பேர் வைக்கல, நமக்கு தெரியாது. நம்ம மொழியானது 7வது பாதாளத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா? இருந்தா அதுக்கு என்ன பேரு தெரியாது. சொற்கழிவு பாதமலர், சொல் தீர்ந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை விளக்குறதுக்கு சொல் இல்லை. 7வது பாதாளம் வரைக்கும் நம்ம பேர் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த பாதாளம் முடிஞ்சிடுச்சு, அதுக்கும் கீழே இருக்கு அவருடைய பாதங்கள். அப்போ அதுக்கு என்ன பேர்? அது அந்த இடத்துக்கு என்ன பெயர்? சொற்கழிவு. அதை விளக்கக்கூடிய சொற்கள் நம்ம கிட்ட இல்லை. அப்போ அவருடைய பாதமலர்கள் எங்க இருக்கு தெரியாது. ஏன்னா நாம கணக்கு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த 7 பாதாளங்கள் இருக்கே, இந்த 7 உலகங்கள், கீழ் உலகங்கள், அது முடிஞ்சும் அவனுடைய பாதங்கள் வரல. அப்போ அந்த 7வது பாதாளத்துக்கு கீழே எங்கேயோ இருக்கு. அதை சொல்றதுக்கு உண்டான வார்த்தை நாம இன்னும் கண்டுபிடிக்கல. அது எங்க இருக்கு யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது. அப்ப அதையும் தாண்டி கீழே இருக்கு அவனுடைய பாதமலர்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். சொற்கழிவுனா சொல் தீந்து போச்சு, இதை எப்படி சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றோமே, அது மாதிரி சொற்கழிவு, மொழியே அது அந்த இடத்துல இல்லாம போயிடுச்சு, அதுக்கு சொல்லே கிடையாது. சொற்கழிவு அங்க இருக்கு அவருடைய பாதமலர்கள். போதார் புனை முடி, போதுன்னா மலர்கள், மலர்கள் சூடி இருக்கக்கூடிய அவனுடைய புனை முடி எங்க இருக்கு அப்படின்னா எல்லா பொருள் முடிவே. மேல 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 போங்க, மேல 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 போனா எல்லா பொருளும் எங்கேயோ முடியும் இல்ல, முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஏதாவது இருந்தா அங்க இருக்கலாம் ஒருவேளை. ஆனா நமக்கு தெரிஞ்ச பொருள்கள் முடியிற வரைக்கும் அவனுடைய முடி இல்லை, அதுக்கு மேல எங்கேயோ இருக்கு. அப்ப அவனுடைய அடியும் எங்க இருக்குன்னு தெரியாது, அவனுடைய முடியும் எங்க இருக்குன்னு தெரியாது. அது வந்து பிரம்மாவாலும் விஷ்ணுவாலையுமே பார்க்க முடியாத விஷயங்கள். நமக்கு தெரியுமா? வரையறுக்க முடியுமா? முடியாது. அப்ப சொல்றப்ப எப்படி சொல்லிட்டாங்க? பாதாளம் எழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. மேல போய் எல்லா பொருட்களும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனுடைய முடி இருக்கு. சரி, அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கான்? பேதை ஒரு பால், ஒரு பக்கத்தில் பெண்ணை உடையவனாக இருக்கிறான். ஆதிக்கோலம் அதுதான் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அர்த்தநாரீஸ்வர கோலம் தான் ஆதிக்கோலம். ஒரு பாதி பெண்ணாகவும் ஒரு பாதி ஆணாகவும் இருக்கக்கூடிய கோலம். பேதை ஒரு பால். சார், அதுதானா ஒரே திருக்கோலம்? இறைவனுடைய ஒரே திருக்கோலம் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் மட்டும் தானா? நாமளே எத்தனை பார்க்கிறோம்? அப்போ பேதை ஒரு பால்ங்கிற அந்த ஒரு ஸ்வரூபம் மட்டும் இல்ல, திருமேனி ஒன்றல்லன். பேதையை ஒரு பால் வைத்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் மட்டும் அவனுடைய கோலம் அல்ல. அப்போ இன்னும் எத்தனை இருக்கு? திருமேனி ஒன்றல்லன், ஒண்ணு, இது ஒண்ணு கிடையாதுன்னு தெரியும். இன்னும் நிறைய இருக்கு, எத்தனையோ திருமேனிகள் இருக்கு, எத்தனையோ கோலங்கள் இருக்கு. அந்த திருக்கோலங்கள் எல்லாம் எத்தனை திருக்கோலங்கள்! பிக்ஷாடனராக இருக்கார், ரிஷபாரூடராக இருக்கார், நடராஜ பெருமானாக இருக்கார். இந்த திருக்கோலங்கள் எத்தனையோ திருக்கோலங்கள். அப்போ பேதை ஒரு பால்ங்கிறது ஆதிக்கோலம், ஒரு திருக்கோலம் அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறது. அது ஒண்ணுதானா அப்படின்னா திருமேனி ஒன்றல்லன், ஒரு மேனியை உடையவன் கிடையாது. அவனுக்கு பல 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 விதமான திருக்கோலங்கள் உண்டு. வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன். வேதங்கள் துதிக்க ஆரம்பிச்சது. வேதங்களினுடைய விஷயம் எப்படின்னா, வேதம் இறைவனை சுட்டி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஒரு ஸ்டேஜ்ல அது உங்களுடைய உணர்வு அப்படின்னு விட்டுடுச்சு.
வேதம் துதித்தாலும் விண்ணோர்கள் துதித்தாலும் மண்ணில் இருக்கிறக்கூடியவங்க எல்லாரும் துதித்தாலும் கூட ஓத உலவா ஒரு தோழன். ஓதுதல்னா அவனுடைய பெருமையை பாடுறது. இவ்வளவு பேரும் பாடி பெருமைகள் தீந்து போச்சானா இல்ல. ஓத உலவா ஒரு தோழன். தோழன் அப்படின்னா சிறந்தவன் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த இடத்துல உபயோகப்படுத்தியிருக்கார். ஸோ அப்படி ஒரு சிறப்போடு இருக்கக்கூடியவன், அவனை இத்தனை பேர் பாடினாலும் பாட முடியாது. ஆனா அவன் எங்க இருக்கான்? தொண்டர் உளன், தொண்டர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியவன். கோதில் குலத்தரந்தன், கோயில் குலத்து அரண், அரன்னா ஹரன் ஈஸ்வரன். கோது அப்படின்னா குற்றங்கள், எந்த குற்றங்களும் இல்லாத குலத்தில் ஹரனாக ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய அவன், அவனுடைய கோவிலில் பிணா பிள்ளைகள், கோவிலில் நிற்கக்கூடிய பெண் பிள்ளைகள், ஏது அவன் ஊர், ஏது அவன் பேர், யார் உற்றார் யார் அயலார். நமக்கு இதெல்லாம் உண்டு. நமக்குன்னு ஒரு ஊர், நமக்கு பிடிச்ச ஊர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு சொந்த ஊர், நமக்கு பிடிச்ச ஊர்னு இருக்கு. இவர்கள்லாம் எனக்கு வேண்டியவங்கள், இவங்க வேண்டாதவங்கள் அப்படின்னு இருக்கு. நமக்கு ஒரு பெயர் இருக்கு, அவனுக்கு பல பெயர்கள் இருக்கு. எல்லா இடங்கள்லையும் இருக்கான். அவனுக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க கிடையாது. யார் உற்றார் யார் அயலார், எல்லாரும் அவனுக்கு உற்றார்கள் தான். ஏதவனை பாடும் பரிசு, அவனை எப்படி பாடுறது? இங்கதான் முன்னாடியே சொல்லியாச்சே, ஓத உலவா ஒரு தோழன் அப்படின்னு. ஏதவனை பாடும் பரிசு, அவனை எப்படி பாடுறதுன்னே தெரியாது. இங்க இறைவனை பற்றின ஆச்சரியங்களை எல்லாம் தொகுத்து ஒரு பாடல்ல கொடுத்து அவனை நாம எப்படிதான் பாடுறது? பெண் பிள்ளைகள், பிணா பிள்ளைகள்னா பெண் பிள்ளைகள், அந்த ஹரனுடைய கோவிலில் நிற்கக்கூடிய பெண் பிள்ளைகள் அவனை பாடுதல் அரிது, அவனை பாடவே முடியாது. ஏன்னா பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. அவனுடைய இடங்களை வர்ணிக்க முடியாது. பேதை ஒரு பால், ஆனா திருமேனி ஒன்றல்லன், பல திருமேனிகள் உண்டு. வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன். எங்க இருக்கான்? தொண்டர் உளத்தில் இருக்கக்கூடியவன். அவனுடைய ஊர் எது, அவனுடைய பெயர் என்ன, அவனுக்கு யார் உற்றார்கள், யார் அயலார்கள், இதெல்லாம் எதுவுமே அவனுக்கு கிடையாது. அவனை பாடும் பரிசு என்ன, அவனை எப்படி பாடுறது அதுவும் தெரியாது. ஏதவனை பாடும் பரிசு, நீங்க எப்படி பாடினா அது முடியும்? எப்படி பாடினால் வேத முதல் விண்ணோரும் ஓத உலவா ஒரு தோழன் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவன். அந்த இறைவனுடைய அந்த அந்த பிரமிப்பு, அந்த பெண்கள் தங்களுடைய பிரமிப்பை சொல்லி இப்படிப்பட்டவனை நம்மளால பாடவே முடியாது அப்படிங்கிறத சொல்லி அந்த உணர்வை அடுத்த தலைமுறைக்கு ஊட்டுறாங்க. அடுத்த பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி அவன் அப்படிப்பட்டவன் அம்மா அப்படின்னு பெரிய பெண்கள் கூட இருக்கக்கூடிய சின்ன பெண்களுக்கு சொல்றாங்க இந்த பாடல்ல.
பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் பூனை மூடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் தூதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் கூல தரன்றன் கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இது 10வது பாடல். 11வது பாடலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.